Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயில் புகுந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னா சரவணன் மன்னிக்கணும். அட்லீஸ்ட் அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு பிடிக்கலனாலும் சம்மதமாவது சொல்லணும். அது அங்கே நடக்க போகிறதில்ல. அதே நேரத்தில் இங்கே வந்து என் வீட்டில் நீ இருக்கக்கூடாது, உனக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், இனி உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க நம்ம மயிலோட அம்மா. இப்போ ரூமில் போய் உட்காந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா ரொம்ப யோசிக்காத, அம்மா ஏதோ கோவத்தில் பேசிருச்சு, அதெல்லாம் மனசில் வச்சுக்காத, கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிரும், மாமாவே உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவார், புரிஞ்சுக்கிட்டு உன்னை அவரே கூட்டிகிட்டு போவார், நீ ஒன்றும் வருத்தப்படாதுக்கா அப்படின்னு சொல்லி நான் காலேஜ் போயிட்டு வந்துடுறேன்னு கிளம்புறாங்க. இப்போ மயில் இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு புரியல. மா நான் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு கடைக்கு போகணும் அப்படின்னு கேட்கும்போது, சும்மாதாம்மா மெடிக்கல் வரையும் போயிட்டு வரேன், எனக்கு தலை வலிக்குது, மாத்திரை வாங்கணும் அப்படின்னு. எங்கிட்ட எதுவும் காசு இல்லை உனக்கு மாத்திரை வாங்குறதுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு மயில் சொல்ல, இல்லைம்மா எங்கிட்ட இருக்குது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட எதுடி பணம் அப்படின்னு. இல்லைம்மா சம்பள பணம் கொடுத்தாங்க, வேலையை விட்டு நின்றுட்டேன்ல, அதுக்கப்புறம் நான் போய் வாங்கிட்டு வந்தேன், அந்த பணம் என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோடி இருக்குது அப்படின்னு நம்ம மயிலோட அம்மா கேட்கும்போது, இருமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏதாவது பணம் இருந்தால் கொடுப்பாளான்னு பார்த்தா பாரு கொடுக்காமையே போயிட்டா அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டில் எதுவுமே இல்லை சாப்பிட்றதுக்கு கூட, வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கும் கையில் பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க அவங்க. அதனால தான் மயிலுக்கிட்ட சம்பள பணம்னு சொன்னதுனால ஏதாவது இருக்குமா அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ மயில் அதை எல்லாத்தையும் நினச்சி போட்டு மனசில் குழப்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக அவங்க ஒரு முடிவு எடுத்துகிட்டு தான் மெடிக்கல் ஷாப் போகிறாங்க. அங்கே போயிட்டு பூச்சிக்கொல்லி மருந்து ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா இங்கே போய் கிடைக்குமா, ஏதாவது மருந்து கடையில் கேளுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் ரெகுலராக வாங்க மாட்டீங்களா, பூ செடிங்களுக்கு தானே கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் வ வழக்கமாக எங்கள் அப்பா வாங்குவார், மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும்னு நான் நினச்சிட்டேன், மருந்து கடைன்னு சொன்னாங்களா, இதுவும் மருந்து கடைன்னு நினச்சி வந்துட்டேன் அப்படின்றாங்க. ஏதோ இந்த பொண்ணு தப்பாக இருக்கே, இந்த பொண்ணு பேசுகிறத பார்த்தா அப்படின்னு அவங்களுக்கு யோசிக்கிறாங்க. நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவல் ஆகிடுறாங்க. இப்போ மயில் வேற ஒரு மருந்து கடைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு செடிகளில் நிறைய பூச்சி இருக்குது, அதனால பூச்சிக்கொல்லி மருந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா பெரியவங்க யாரும் இல்லையா வீட்டில் அப்படின்னு. இல்லை எங்கள் வீட்டு கார்டனு, நான் தான் அதை எல்லாத்தையும் பராமரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்ட்டு, வீரியம் அதிகமாக வேணுமா கம்மியாக வேணுமா அப்படின்றாங்க. இல்லை வீரியம் அதிகமாகவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மருந்து கொடுத்துட்டு, இங்கே பாருமா இதுதான் மெஷ மெஷர்மெண்ட்டு கப்பு மூடி, இதில் வந்து இந்த அளவுக்கு தான் ஊற்றணும், தண்ணி கலந்து போடணும், அப்படி இல்லாட்டினா செடியும் ஏதாவது ஆகிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போகிறாங்க. நமக்கு இருக்கிற வேதனைக்கு வீரியமாக இருக்கிறது குடித்தாதான் சீக்கிரமாக உயிர் போகும் அப்படின்னு நம்ம மயிலு நினைக்கிறாங்க. மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே சரவணன் கூட இருந்த இருந்த அந்த நாட்கள் எல்லாத்தையும் நினச்சிட்டு, அதே நேரத்தில் அவர் எப்படியெல்லாம் காயப்படுத்தினாரு ஒரு பொய் சொல்லிட்டோங்கிறதுக்காகங்கிறத அதை எல்லாத்தையும் நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து மூணாயிரம் ரூபாயும் கொஞ்சம் சில்லற பணமும் இருக்குது. அதை எடுத்து இந்தாம்மா என்கிட்ட இவ்வளோ பணம் இருந்துச்சு அப்படின்னு. எதுக்குடி மெடிசனுக்கு இது மெடிக்கல் ஷாப் போனேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னேனேம்மா ரொம்ப தலைவலியாக இருக்குது, ஒரு மாத்திரை போட்டு படுக்கிறேன் அப்படின்னு. சரி இந்த மூணாயிரம் ரூபாய் பணம் காலியாகிறதுக்குள்ளே நீ உன் புருஷன் வீட்டுக்கு போகிறதுக்கு வழியை பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிம்மா அப்படின்ட்டு, இதை நான் மளிகை செலவு வாங்கிக்கலாம் தானே அப்படின்றாங்க. அப்போ மயில் இருந்துட்டு, இல்லைம்மா இன்னைக்கு ஒரு நாள் இரு, நாளைக்கு வேணால் வாங்கிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மயில் வந்து சாக போகிறோன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க, கடைசி செலவுக்காவது இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சு மயில் அப்படி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மருந்து வந்து வீரியம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதனால் அவங்க சொன்ன மாதிரி தண்ணி கலந்து கொஞ்சம் குடிக்கிறாங்க. குடிக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கசக்குது, தொண்டை அப்படியே அரிக்கிற மாதிரி இருக்குது, இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. பயத்தில் வேகமாக வெளியே ஓடி வந்து, அம்மா கொஞ்சம் தண்ணி குடுமா தண்ணி குடுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தானடி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. அதெல்லாம் குடிச்சிட்டம்மா, எனக்கு தொண்டை எரியுது அப்படின்றாங்க. ஏன் தொண்டை எரியுது, மாத்திரை போட்டி அதனாலயா அப்படின்றாங்க. ஆமாம்மா தண்ணியை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாகவே வந்து ஏதாவது மருந்து சாப்பிட்டுட்டா தண்ணியை குடித்தா வந்து அந்த வீரியம் கம்மியாயிடும்னு சொல்லுவாங்க. உடனே வந்து இவங்க தண்ணி கேட்குறாங்க. தண்ணியும் கொடுத்துட்டாங்க நம்ம மயிலோட அம்மா. குடிச்சதுக்கப்புறம், அம்மா எனக்கு தொண்டை எரிச்சல் அடங்கவே இல்லை, வயிறெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்றாங்க. ஏண்டி எதனால் அப்படின்னு கேட்கும்போது, மா நான் பூச்சி மருந்து சாப்பிட்டேம்மான்னு சொல்லிட்டு ஓன அழுகுறாங்க. அடி பாவி என்ன காரியம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க என்னங்கன்னு கூப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆட்டோ ஆட்டோவை வர வச்சு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. எதுக்கு மயிலே இப்படி பண்ண, நான் சும்மா உனக்கு ரோஷம் வரணும், நீ இங்கே இருக்க மாட்டே, எப்படியாவது அனுசரித்து அந்த குடும்பத்திலே வாழ்ந்துருவ, மாப்பிள்ளை கிட்ட சமாதானம் பேசுவேங்கிறதுக்கு தானடி அப்படி பேசின, நீ என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. அப்படி ஏதாவது பண்ணுறதா இருந்தால் நான் ஏன்டி இத்தனை பொய்யை சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ எப்படியாவது அங்கே வாழ்ந்துடணுங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரிலாம் பேசினேன், நானே உன்னை கொன்று இருப்பனே, இந்த மாதிரிலாம் போகட்டும்னு நான் நினச்சிருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களோட நிலைமை இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட அந்த அழுகையில் நல்லாவே தெரியுதுன்னு கூட சொல்லலாம். இப்போது நம்ம மயில் வந்து கண்ணெல்லாம் அப்படியே கிறகுது. சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு சொல்லி ஆட்டோவை கூட்டிகிட்டு போகிறாங்க. திடீர்னு வந்து ஆட்டோ நின்றுடுது, போகலை. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியலம்மா ஆட்டோ நின்றுடுச்சு திடீர்னு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்றாங்க. உயிருக்கு போட போராடிக்கிட்டு இருக்குது பிள்ளை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு, இருங்கம்மா வேறு ஆட்டோ கிடைக்குதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மயில் வந்து வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி குடித்ததுனால மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தாக்கு பிடிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ எந்த வண்டியும் கிடைக்கல, அதனால ஆம்புலன்ஸ் வருது அந்த வழியாக, இதில் ஏறிக்கோங்கன்னு சொல்லி நிறுத்திடுறாங்க. ஆல்ரெடி பேஷண்ட் இருக்காங்கன்னு சொல்லவும் இவங்களும் பேஷண்ட்டு தான், ஏதோ பூச்சி மருந்து தெரியாமல் சாப்பிட்டுட்டாங்களாமா அப்படின்ற மாதிரி சொல்லி ஏற்றுறாங்க. பாதி பாதி பணம் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்கய்யா கொடுத்துட்றோம் அப்படின்னு நம்ம மயிலோட அம்மா சொன்னாலும் அவங்க கிட்ட பணமே இல்லை கொடுக்கறதுக்கு, தாலியை தான் விற்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினை எப்படிடி பணம் கொடுக்கறது அப்படின்னு நம்ம மயிலோட அப்பா கேட்கும்போது தாலியை விற்றுட்டு கொடுத்துடலாம், என்ன பண்ணுறது, பொண்ணை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கொஞ்சம் பொறுத்துக்கமா, எங்களை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அந்த ஹாஸ்பிட்டல், ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் வேற, அங்கே போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிஷன் ஃபீஸு அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக வந்து பில் போட பார்க்குறாங்க. ஆபத்துக்கு பாவம் இல்லை, பேசாமல் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணிடலாமா அப்படின்னு நம்ம மயிலோட அப்பா கேட்கும்போது, வேண்டாம் அவருக்கு சொல்லாதீங்க, அவர்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, நான் செத்தா கூட பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி மயில் கோவமாக சொல்லுவோம். வாயை மூடு மயில், என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்லி, நீ போயா ஃபோன் பண்ணு, ஆனால் மருந்து குடிச்சிட்டான்னு சொல்லாத, மயங்கி விழுந்துட்டா அதனால ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோன்னு மட்டும் சொல்லு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மயிலோட அப்பா ஃபோன் பண்ணி சரவணனுக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கா மயில், நீங்கள் உடனே வாங்க, மயங்கி விழுந்துட்டா திடீர்னு, என்னாச்சுன்னு தெரியல மாப்பிள்ளை, எங்ககிட்ட பணம் வேற இல்லை, ஆம்புலன்ஸ் வர வச்சோம், அது பெரிய ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு வந்து விட்டுட்டாங்க, அட்மிட் பண்ணுறதுக்கே பணம் கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே கிளம்பி வந்துடுறாரு அவர். அவருக்கு பதற்றமாயிருது, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல். அதுக்கப்புறம் வந்து சரவணன் மட்டும்தான் வராரு, வேறு யாருக்கும் சொல்கிறதும் கிடையாது. இப்போது மயிலை வந்து அட்மிட் பண்ணுறதுக்கு ஃபீ பணம் கட்ட சொல்கிறாங்க. கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிர் அப்படி இப்படின்னு அரேஞ்ச் பண்ணி மீனா கிட்ட கேட்டு கொஞ்சம் பணத்தை அரேஞ்ச் பண்ணி கட்டிடுறாங்க. இப்போ மயில் வந்து சேஃப் ஜோனில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. என்னாச்சு, எதனால் அவள் மயங்கி விழுந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அந்த நர்ஸ் இருந்துட்டு யாராவது ஒரு அட்டெண்டர் மட்டும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாம் வெளியே இருங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு போகும்போது சைகை பண்ணிடுறாங்க, போயா சர மாப்பிள்ளை கூட இரு, எந்த உண்மையும் சொல்லிடாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம மயிலோட அப்பா வந்து தெரியல திடீர்னு மயங்கி விழுந்துட்டா, காலையில் சாப்பிட சொன்னால் சாப்பிடல, என்னமோ தெரியல திடீர்னு மயங்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எங்களுக்கு என்னமோ கர்ப்பமாக இருக்கவளன்னு கூட தோணுச்சு அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க மாமா அப்படின்னமும், ஆமாம் மாப்பிள்ளை நீங்கள் விட்டுட்டு போனீங்கல்ல அதுலேருந்து அவள் சரியாகவே சாப்பிடல, ஏதோ கோவத்தில் உங்கள் மேலே இருக்கிற அந்த பிரியத்தில் உங்களை பிரிஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஏக்கத்தில் சாப்பிடாம இருக்கான்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அவளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்திருக்கு போல அப்படிங்கிற மாதிரி இவர் அடிச்சு விடுறாரு பொய்யா. அதுக்கப்புறம் மயிலை வந்து சேஃப் ஜோனுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாய்சன் சாப்பிட்டதுமே தண்ணி குடிச்சிங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம் தண்ணி குடித்தேன், எரிச்சல் தாங்க முடியாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல காரியம் பண்ணீங்க, அதனால தான் உங்களுக்கு அதிகமாக வந்து உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் குழந்தை பெற்றுக்கிற விஷயம் மட்டும் இப்போதைக்கு நடக்காது, உடம்பு சரியாகணும், நிறைய கொஞ்ச நாள் வந்து தள்ளி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மயிலோட அம்மா வந்து தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க, ஏன்டி இப்படி பண்ண, இருக்கிற பிரச்சனை போதாதா அப்படின்லாம் சொல்லிட்டு அழுகுறாங்க. மா விடுமா, நான் என்ன என் புருஷன் கூட வாழ்ந்து குழந்தை பெற்றுக்கிறதா கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயில் வேற ஒரு பக்கம் அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு மாப்பிள்ளை கிட்ட மருந்து குடிச்சேன்லாம் சொல்லாத அப்படின்றாங்க. ஏம்மா மருந்து குடிச்சேன்னு சொன்னாலாச்சும் அவர் என்னை கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு நான் நினைக்கிறேன், அது கூட வேண்டான்றியா அப்படின்னு. இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீ அமைதியாக மட்டும் இரு சரியா அப்படின்றாங்க. மா மறுபடியும் பொய் சொல்ல போறியா அப்படின்றாங்க. இல்லடி பார்த்துக்கலாம் விடு, நான் வேற வழி இல்லை மயிலு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுறேன்னு சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை வீட்டுக்கு போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிடி போவார், உன்னை பார்த்துட்டு தான் போவாருன்னு. அவராக பார்க்குறேன்னு சொன்னால் பார்க்கட்டும், என்னால் அவரை ஃபேஸ் பண்ண முடியாது, இங்கேருந்து அனுப்பிடு, என்னால் மறுபடியும் மறுபடியும் எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம மயிலோட அம்மா வந்து சரவணன் கிட்ட பேசுகிறாங்க. மாப்பிள்ளை அவள் கண் விழிக்கிறதுக்கு இன்னும் டைம் ஆகும்னு சொல்கிறாங்க, நீங்கள் போய் வேணா வேலையை பாருங்கன்னு. எதுவும் சீரியஸ் இல்லைல்ல அத்தை அப்படின்றாங்க. எவ்வளோ செலவானாலும் சொல்லுங்கள், நான் பணம் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறாங்க. எங்கள் நிலமை புரிஞ்சுக்கிட்டு உதவி பண்ணுறதுக்கும் தேங்க்ஸ்ன்னு சொல்லவும், இது என்னோட கடமை, என்ன பண்ணுறது, எப்படி பார்த்தாலும் அவள் கழுத்தில் தாலி கட்டி தொலைச்சிட்டனே, எப்படியும் நான் அவ நானும் அவளும் பிரிஞ்சிருவோம், விவாகரத்துங்கிறது ஒன்று ஆகுற வரைக்கும் அவளுக்கு எல்லாத்தையும் நான் தானே பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பில்லு சொன்னதும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சரவணன் கிளம்பி போயிடுறாரு. இப்போது மயிலை வந்து எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்க அப்படின்னு நர்ஸ் கிட்ட கேட்கும்போது, நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் அப்சர்வேஷனில் இருங்க, எதுவும் தொந்தரவு இல்லைன்னா நீங்கள் கிளம்பி போகலாம், பெருசாக பிரச்சனை எதுவும் இல்லை, குழந்தை பெற்றுக்கிறத மட்டும் கொஞ்ச நாள் தள்ளி போடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போது நம்ம சரவணனுக்கு மயிலோட அம்மா ஃபோன் பண்ணி சாயந்தரமாக டிஸ்சார்ஜ்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் வரீங்களா மாப்பிள்ள அப்படின்றாங்க. புரியுது நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. என்னடா கோவமாக பேசுகிற, என்னாச்சு அப்படின்ட்டு கோமதி கேட்கும்போது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. ஏய் ஏதோ விஷயம் இருக்குது, என்ன சொல்லு, மயிலா ஃபோனில் அப்படின்றாங்க. இல்லைம்மா மயிலோட அம்மா அப்படின்ட்டு. ஏன் அத்தை மாமியார் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டீங்களோ அப்படின்னு கோமதி வந்து கிண்டலாக கேட்குறாங்க. இல்லைம்மா அது ஒன்றும் இல்லை, மயில் ஏதோ மயங்கி விழுந்துட்டாலாமா, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க, ஏதோ ஃபுட் பாய்சன் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, கொஞ்சம் பில் அதிகமாகிடுச்சு, நான் வந்து மீனா கிட்ட தான் பணம் வாங்கினேன்னு அப்பா கிட்டே சொல்லியிருக்கலாமேடா அப்படின்றாங்க. அவர் இப்போ இருக்கிற நிலமையில இதெல்லாம் சொன்னால் இன்னும் பயந்து போயிட மாட்டாரா, வருத்தப்பட மாட்டாரா, அதுக்காக தான். பரவாயில்லம்மா நான் அப்பா கிட்ட இந்த விஷயம் தெரியும் போது நான் கொடுத்துட்றேன், இல்லைன்னா சம்பள பணம் வந்ததும் எனக்கு செலவுக்கு வேணும்ப்பா அப்படின்னு அப்பா கிட்ட சொல்லிட்டு நான் மீனா கிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்கிட்ட கொஞ்சம் நான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், அதை நான் மீனாவுக்கு கொடுத்துக்கிறேன், நீ போய் இவன் மயிலை பாரு போ, கையோட கூட்டிகிட்டு வந்துடு நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. இல்லைடா நீ கையோட அவளை கூட்டிகிட்டு வர, என்ன சாக்கு சொல்லி அங்கேயே விட்டு வச்சிருக்க, உனக்கு ஜாலியாக இருக்கா அவள் இல்லாமல் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. பேசாமல் அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ட்டு யாரும் இல்லாத நேரமாக பார்த்து தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. மா மயில் அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நம்மக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. பொய் சொல்லியிருக்காங்களா, என்னடா பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, மா உனக்கு தெரியுமா மயில் பன்னிரெ பன்னிரெண்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்கா, ஆனால் பிஏ எம்ஏன்னு கதை கதையாக அளந்து விட்டாங்கல்ல, அது எல்லாமே பொய் அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம்மா அது மட்டும் இல்லை, அது படித்த விஷயத்த நம்ம பேசும்போது அவள் எப்படியெல்லாம் சமாளிச்சா, எத்தனை பொய், ஒரு பொய்யை வந்து ம மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்காக பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அதுக்கு மேலே என்னமோ உலகத்திலே இல்லாத பிள்ளையை பெற்றுட்ட மாதிரி நம்மக்கிட்ட என்னமா சீன் போட்டாங்க, இத்தனை பொ இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்லாம் சொல்லி கேட்கவும் ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அழுகுறாங்க. ஏமா அழுகுற, இது ஒரு விஷயமா விடு அப்படின்னு. இல்லைடா இத் எத்தனை வி பிரச்சனையை தான் வந்து அப்பா தாங்கிப்பாரு, அவர்கிட்ட நான் இதை எப்படிடா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ச வருத்தப்படுறாங்க கோமதி. இல்லைம்மா அதனால தான் நான் அப்பா கிட்ட சொல்லலை, நான் அரசி கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த விஷயத்த அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிடுவேன்னு சொல்லியிருந்தேன், என்னால் வீட்லேயும் சொல்ல முடியல, அவளை மன்னிக்கவும் முடியல, அதனால தான் எந்த காரணமும் இல்லாமல் அவளை வீட்டில் கூட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். உங்கள் பொண்ணு பொய் சொல்லியிருக்கா, அது கூட சேர்ந்து நீங்களும் எல்லா எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திருக்கீங்க, எங்கள் என்னையும் எங்கள் குடும்பத்தையும் அப்படின்னு சொல்லி இனிமேல் உங்கள் பொண்ணுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி தான் விட்டுட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னாச்சுடா, எப்படி மயங்கினா, ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டாளாடான்னு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, ஏதோ மயங்கி விழுந்துட்டான்னு தான் சொன்னாங்க, பார்க்குறேன் நான் போய் என்னன்னு அப்படின்றாங்க. டேய் ஒரு பிரச்சனையும் இல்லைடா, அப்பா கிட்டலாம் என்னால் போய் சொல்லி சமாளிக்க முடியாது, பேசாமல் நீ போய் கூட்டிகிட்டு வந்துடுடா அப்படின்றாங்க. இல்லைம்மா முடியாது, இதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் அவளை நான் கூட்டிகிட்டு வர மாட்டேன் அப்படின்னு நம்ம சரவணன் ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. போகும்போது மயிலை சும்மா பார்க்கலாம், அவள் மனசு ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் மயில் மேலே வந்து அவருக்கு கோவம் தான் இருந்தாலும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பண்ண தப்புக்கும் அவங்க சொன்ன பொய்க்கும் அவள் முழுசாக பொறுப்பாக முடியாது. ஆனால் அவள் அதுக்கு உடந்தையாக இருந்துட்டா, அந்த கோவம் தான் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே நினைக்கிறாரு. சரி பரவாயில்ல, என்ன இருந்தாலும் மயில் நம்ம மேலே எவ்வளோ உயிராக இருந்தால அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாரு. மனசு இறங்குது, பட் முழுசாக இறங்கி வர மறுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து நம்ம மயிலோட அம்மா ஒரு நர்ஸை அவங்க பணம் கொடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க பொய் சொல்கிறதுக்கு. ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, மாப்பிள்ளை வந்துட்டாருடி, சந்தோஷமான விஷயத்த இப்பயாவது அவர்கிட்ட சொல்லு அப்படின்றாங்க. நான் ஃபோன்லேயே சொல்ல சொன்னேன் மாப்பிள்ளை, இல்லை நாங்களாவது சொல்லிடுறோன்னு சொன்னேன், அவள் தான் நான் தான் சொல்லுவேன்னு சொல்லி அப்படியே எங்களெல்லாம் கட்டி போட்டுட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லுது அம்மா அப்படின்னு மயிலோட மயில் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லு மயிலு, நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்பமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு மேலே சரவணன், நிஜமா வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாப்பிள்ளை, இந்த விஷயத்தில் யாராவது பொய் சொல்லுவாங்களா? மயில் மயக்கம் போட்டு விழுந்துவோம், நாங்கள் தான் கூட பயந்துட்டோம், ஆனால் என்னவோ ஏதோ தெரியலையேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அப்புறம் இங்கே செக் பண்ணிவிட்டு நான் சொன்னாங்க, டாக்டர் தான் சொன்னாங்க கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி அப்படின்றாங்க. ஏன்னா இந்த விஷயம் சொன்னால் கண்டிப்பாக எந்த ஒரு அதாவது எந்த ஒரு ஆம்பளையாக இருந்தாலும் குழந்தை விஷயம்னும் போது சென்டிமெண்ட்டாக இறங்கி வருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இப்படி ஒரு பொய்யை அவங்க சொல்கிறாங்க. மா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் சொல்லி தானே ஆகணும், நீயே சொல்லணும்னு நினச்சிருப்ப, நான் சொல்லிட்டேன்னா நீ சொல்லுவ சொல்லுவேன்னு பார்க்குறேன், சொல்ல மாட்டேங்கிறியே அப்படின்னு பயங்கரமாக சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்ன புது உருட்டா இருக்குது அப்படின்னு நம்ம மயிலோட அப்பா ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஏமா மயிலுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, மாப்பிள்ளை இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சைகை பண்ணுறாங்க சொல்லு அப்படின்ட்டு. அப்போது உங்கள் ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ரெண்டு மாதம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சரவணனுக்கு ரொம்ப சந்தோஷம். மயில் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் மயிலுக்கு வந்து இதுதான் வாய்ப்பு, அவர் கூட போயிடணும், எப்படியா எப்படியும் நமக்கு குழந்தை பிறக்காமையா போயிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு குழந்தை பெற்றுக்கிற விஷயத்த ம தள்ளி போட சொல்லியிருக்காங்களேன்னு பயமாகவும் இருக்குது. ஆனாலும் உண்மையாகவும் சொல்கிறதில்ல மயில், சொன்னேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சமாளிச்சுக்கிறது மிரட்டிக்கிட்டே இருக்காங்க மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா. இப்போது வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போகும்போது நம்ம வீட்டுக்கு போயிடலாமா மயில் அப்படின்றாங்க. மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு இங்கே போகலாம், அவள் துணிமணியெல்லாம் இங்கே தானே இருக்குது, எடுத்துக்கிட்டு ஒரேடியாக கூப்பிட்டு போவீங்க, நாங்கள் என்ன என் பிள்ளைய நாங்களே வச்சுக்கவா போகிறோம், உங்கள் ம உங்கள் பொண்டாட்டியை நீங்களே கூப்பிட்டு போய்க்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பண்ண தப்பை நான் மன்னிக்க மாட்டேன் அத்தை, குழந்தை விஷயத்த சொல்லி என்னை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு இந்த குழந்தை விஷயம் தெரிந்தால் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட குடும்பத்தோட சந்தோஷம் நினைக்கிறாரே தவிர பொண்டாட்டியை பற்றி ஏதாவது யோசிக்கிறாரா பாரு அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே வருத்தப்படுறாங்க மயிலோட அம்மா. இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மயிலை வந்து தனியாக கூப்பிட்டுட்டு போய் நம்ம மயிலோட அம்மா பேசுகிறாங்க. இங்கே பாருடி, இந்த விஷயத்த நான் சொன்னதுக்கு காரணமே மாப்பிள்ளை வந்து உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு நான் நினச்ச மாதிரி நடந்துருச்சு, அவர் கூப்பிட்டு போயிடுவார், இனி அந்த வீட்டில் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிடு, அதுக்கப்புறம் டாக்டர் சொன்ன மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் என்ன குழந்தை உருவாகாமையா போயிடும், அந்த மாதிரி நம்ம ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம், ஆனால் இது தவிர வேற வழியே இல்லை, குழந்தை அபார்ஷன் ஆயிடுச்சுனாலும் அப்பயும் ஒரு அனுதாபம் வரல உன் மேலே, அதை வச்சு மாப்பிள்ளையே நீ கைக்குள்ளே போட்டுக்கோ சரியா, இதுக்கு மேலே என்னால் உன் உன் பக்கத்தில் நிற்க முடியாது, நீ தான் பார்த்துக்கணும், நான் ஒரு வழி அமைச்சு கொடுத்துட்டேன், அதில் நீ உன் பாட்டுக்கு போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரவணன் கூட நம்ம மயிலை அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. இவன் என்ன மயிலை கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு சொன்னால் கள்ளன் பார்த்தியா, என்ன இருந்தாலும் பொண்டாட்டி பாசம் கூட்டிகிட்டு வந்துட்டான், ஏதோ தப்பு பண்ணிட்டா சரி பரவாயில்ல, அவர்கிட்ட எப்படி சொல்லி சமாளிக்க போகிறோன்னு தெரியல, ராஜ் விஷயத்தில் போய் சொல்லியிருக்கோம், இன்னும் எவ்வளவோ இருக்குது, பரவாயில்ல இது ஒரு விஷயம் தானே, அப் அவர்கிட்ட போய் சொன்னால் என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா அது பிள்ளைங்களோட சந்தோஷத்துக்காக அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் மயிலை கூட்டிகிட்டு போகவும் மா ஆரத்தி எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா ரெண்டு பேரும் போருக்கு போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்றாங்க. மா நீ எடுத்துகிட்டு வாமா சொல்கிறேன் அப்படின்னு. அவரோட சந்தோஷம் அந்த குடும்பத்தோட அந்த ஆரவாரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு மயிலுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இப்போ ஆரத்தி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நில்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. மா என்ன விஷயம்னு கேளுமா அப்படின்ட்டு. அதான் சொல்கிறேன்னு சொன்னியேடா அப்படின்னு. மா நீங்கள் பா பாட்டி ஆக போகிறீங்க அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற, ஏற்கனவே நான் பாட்டி ஆயிட்டனே அப்படின்னு. மா மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கையிலேருந்து அந்த ஆரத்தி தட்டை தொப்புன்னு போட்டுறாங்க அதிர்ச்சியில். அதை போட்டு கன்னத்தில் கையை வச்சுட்டு சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா பண்ணுற அப்படின்னு. ஐயோ இருடா நான் புதுசாக கரைச்சி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு உள்ளே போய் நல்லா பெரிய தட்டில் ஆரத்தி எடுத்து கரைச்சி எடுத்துகிட்டு வராங்க. ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டு போகும்போது பார்த்து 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்குவமாக கூப்பிட்டு போகிறாங்க உள்ள. அப்படியே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க மயிலோட அம்மா சொன்ன மாதிரியே. அது எல்லாமே மயிலுக்கு பிடிச்சிருக்கு. பட் குழந்தை பெற்றுக்கிற விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தா இருக்கும், எல்லாத்தையுமே வந்து மறந்து போயிருப்பாங்கங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க மயில். ஸோ மறுபடியும் ஒரு இந்த அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இவங்களை கஷ்டப்படுத்தினாலும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம சீக்கிரமாகவே குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போது எல்லாரையும் வீட்டுக்கு வர வைக்கிறாங்க ஃபோன் பண்ணி. வந்ததுக்கப்புறம் மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படி ஒரு கொண்டாட்டம். புதுசாக நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்குன்னே ஒரு வாரிசு வரப்போகுது, நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு குழந்தை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கண் கலங்குறாரு. என்னாச்சுப்பா அப்படின்னு சரவணன் கேட்கும்போது, இல்லைடா என்னதான் கஷ்டம் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு புதுசாக இன்னொரு உறவு எனக்கு வரப்போகுது, என்னை தாத்தான்னு கூப்பிடுறதுக்கு இல்லை, குழலியோட பிள்ளைங்க என்ன இருந்தாலும் என்கிட்ட பேசுறதே இல்லை, வந்தாலும் யாரோ மாதிரி பார்க்குது, அவள் வந் அவள் மட்டும் வரா, மாப்பிள்ளையும் கூப்பிட்டு வர்றதில்ல, பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வர்றதில்ல, ஆனால் இப்போ நம்ம வீட்டிலே இருக்கும்ல இந்த பாப்பா, நம்மளை நம்ம கூடவே இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாரு. ஆமாப்பா இனி அந்த பாப்பா நம்ம வீட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு மயிலை வந்து கொண்டாடுறாங்க எல்லாருமே. கங்க்ராட் சொல்கிறது, அவங்களுக்கு ஸ்வீட் ஊட்டி விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மயிலுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது சரவணன், அப்பா அவள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தா அப்படின்ட்டு. ஹாஸ்பிட்டலுக்கா என்னாச்சு அப்படின்னு அதிர்ச்சியாகி கேட்கும்போது, இல்லைப்பா மயங்கி விழுந்திருக்கா, அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான் சில பேரெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டல்லே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா அவள் ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் உள்ளே கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சரி சரி உள்ளே கூப்பிட்டு போ அப்படின்னு இப்போ மயிலை உள்ளே கூப்பிட்டு போனதுக்கப்புறம் நான் உன் மேலே எவ்வளோ கோவத்தில் இருந்தேன், இனி என் லைஃபுக்கு நீ வேண்டவே வேண்டான்னு முடிவுக்கெல்லாம் வந்துட்டேன். ஆனாலும் ஒரு ஓரமாக உன்னை மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து நீ என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய், நான் நிஜத்துலேயே பிஏ தான் எம்ஏ தான் படிச்சிருக்கேன்னு சொல்லிட மாட்டியா அப்படின்னு எவ்வளோ ஆர்வமாக இருந்தேன். ஆனால் அதை விட ஒரு சந்தோஷம் நீ அம்மா ஆக போகிறேன்னு நான் அப்பா ஆக போகிறேன்றது அப்படின்னு சரவணன் வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் ஏமாத்துருமேன்னு அவங்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு ப குழந்தை பெற்று கொடுப்பேன் மாமா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மயில் இந்த விஷயத்தை எத்தனை நாள் வீட்டில் கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.